I greet you all in the precious name of our Lord Jesus Christ. So இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு ப்ராமிஸ் வேர்டை கொடுத்த வசனம் என்ன நம்ம பார்ப்போமா? மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33வது வசனம். Matthew chapter 6 verse 33. But seek first his kingdom and his righteousness, and all these things will be given to you as well. தமிழில் வந்து முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஸோ இந்த வசனத்தின் மூலமாக நம்ம கிட்ட ஆண்டவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து இயேசு சுவாமியை நோக்கி பார்க்கும்போது, முதலாவது வந்து நம்ம எல்லாவற்றிலும் முதலாவது நம்ம வந்து கடவுளை தேடும்போது, ஆண்டவரை நம்ம நோக்கி பார்க்கும்போது நம்மளோட தேவைகள் எல்லாமே சந்திக்கப்படும், எல்லாமே நமக்கு கூட கொடுக்கப்படும், அதிகமாக கொடுக்கப்படும் சொல்லி நம்ம பைபிளில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம எவ்ரிடே லைஃப் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து எவ்ரிடே ஒரு இன்னாஃப் ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கும். எல்லா நாளும் நம்ம ஒரு பிரச்சனை நம்ம யூஸ்வலாக மீட் பண்ணிட்டு தான் இருப்போம். ஸோ இந்த டே வந்து என் ப்ராப்ளம்க்கு எப்படி சொல்யூஷன் கிடைக்கும், இந்த டே வந்து நான் எப்படி இந்த டேவை நான் வந்து தள்ள போகிறேன், நான் எப்படி இந்த டேவை நான் பாஸ் பண்ணி போகிறேன், எனக்கு வந்து இவ்வளோ டென்ஷன் இருக்குது, இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, நாளைக்கு வேறு எனக்கு இந்த ப்ராப்ளம் வரும், நாளைக்கு அதுக்கடுத்த நாள் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எவ்ரிடே வந்து நம்ம ப்ராப்ளமே நம்ம நோக்கி நம்ம போயிட்டுருப்போம். சில நேரம் வந்து நம்ம சம்பாதிக்கணும், காசு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபேமிலிக்காக டைம் கூட ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் நம்ம அதிகமாக நம்ம வேலைக்காக நம்ம ட்ரை பண்ணுவோம், மணிக்காக ட்ரை பண்ணுவோம். அப்புறம் சிலர் வந்து அன்பை தேடி ரொம்ப அலைவாங்க. ஐயோ எனக்கு அதாவது இந்த அன்பு கிடைக்காதா, நான் இவ்வளோ தனிமையாக இருக்கேன், எனக்கு என்கிட்ட ஒரு நேசித்து பேசுறதுக்கு எனக்கு யாரும் இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ஓன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு நம்ம ரொம்ப டிபெண்ட்டாக, நம்ம ரொம்ப என்கிட்ட யாராவது அன்பாக இருக்க மாட்டாங்களா, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி இந்த டைமில் நம்ம ஏதாவது நம்ம ஒரு இது சேஸ் பண்ணிகிட்ருப்போம். ஈவன் வந்து நம்மளுக்கு ஒரு டிசீஸ் இருந்தால் கூட வந்து எனக்கு இதுலேருந்து ஒரு சுகம் கிடைக்காதா, எனக்கு ஒரு ஹீலிங் கிடைக்காதா, நான் எந்த டாக்டரை நான் மீட் பண்ணணும், எந்த டாக்டர்கிட்ட நான் போய் நான் இது காமிச்சா எனக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எவ்ரிடே வந்து நம்ம காலைல எழுந்த உடனே நமக்கு ஒரு வேலை இருக்கும், நம்ம ரொட்டீன் நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம இன்னைக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஒரு நேரமும் நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கைக்காகவே, நம்மளோட இதுக்காகவே, நம்ம தேவைக்காகவே, நம்மளோட பிள்ளைங்களோட தேவைக்காகவே நம்ம வந்து தினமும் ஓடிட்டே இருக்கிறோம். ஆனால் பைபிள் என்ன சொல்லுதுன்னா, but seek first his kingdom and his righteousness. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் அப்படி. ஸோ காலையில் நம்ம எழுந்த உடனே வந்து நம்ம ஆண்டவரோட முகத்தை தான் பார்க்கணும். நம்மளோட என்ன தேவைகள் இருக்கோ, நமக்கு என்ன பணம் தேவையோ, இல்லை அன்பு தேவையோ, இல்லை சுகம் தேவையோ, இல்லை நம்ம என்ன நம்ம தேவைப்படுதோ அதை நம்ம எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு வந்து நம்ம இயேசு சுவாமியை நோக்கி நம்ம பார்த்து நம்ம வந்து நம்மளோட தேவையை சொல்லும் பொழுது நம்ம எதெல்லாம் எதிர்பார்க்குறோமோ அது எல்லாமே நமக்கு கூட கொடுக்கப்படும். அதிகமாகவே உங்களுக்கு நீங்கள் தேவைப்படுறத, நீங்கள் வேண்டுறத உங்களுக்கு கடவுள் கொடுப்பாருன்னு சொல்லி பைபிளில் போட்டிருக்குது. ஸோ நீங்கள் எல்லாத்துலேயும் எல்லாத்தையும் மனுஷங்களையும் பார்க்காம நீங்கள் இயேசு சுவாமியை நீங்கள் நோக்கி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து அவர் நிச்சயமாக அதிகமாக கொடுப்பேன்னு சொல்லி சொல்கிறாரு. Even I heard about a testimony long time ago. There was a woman, ஒரு விமன் இருந்தாங்க. அவங்க வந்து அவங்களோட ஃபேமிலி வந்து நல்லா போயிட்டு இருந்தது. அவங்க ஹஸ்பண்ட் கூடயும் அவங்களோட கிட்ஸ் கூடயும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அவங்களுக்கு திடீர்னு ஒரு தேவை வரும்போது அவங்க ரொம்ப கடன் நிறையா வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ரொம்ப டெப்ட்லாம் ரொம்ப அதிகமாகி ஒரு டைட்டான ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. Even her own husband left her. அவங்க ஹஸ்பண்ட் கூட வந்து அவங்கள ஒரு டைமில் விட்டுட்டு போயிட்டாங்க. என்ன இது இவ்வளோ கடன் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அந்த அவங்க ஒய்ஃபை விட்டுட்டு ஒரு நாள் தெரியாமல் போயிட்டாங்க. அப்போ அந்த ஒய்ஃப் வந்து அவங்க கடனை அடைச்சிட்டு குழந்தைங்கள பார்த்துட்டு இருக்கும்போது அந்த குழந்தைங்களும் என்ன இது, இந்த கடனுடைய வாழ்க்கை எனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்களும் அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்களாம். So she was left all alone. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணன்னு தெரியாமல், ஐயோ நம்ம கடனும் இருக்குது, இவ்வளோ கடன்லேயே நம்ம இருக்கிறோம், ஹஸ்பண்ட் கூட இல்லை விட்டுட்டு போயிட்டாரு, பிள்ளைங்க நம்ம நம்பியிருந்த பிள்ளைங்களும் விட்டுட்டு போயிட்டாங்க, இப்போது என்னை ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு எனக்கு யார் இருக்கா, எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யார் இருக்கான்னு சொல்லி எல்லா நேரமும் அவங்க அழுதுகிட்டே இருந்தாங்களாம். ஸோ அவங்க இந்த வசனத்தை பார்த்துட்டு முதலாவது நம்ம தேவனை பார்ப்போம், முதலாவது நம்ம இயேசு சுவாமியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க தினமும் அவங்க இந்த காரியத்துக்காக, இந்த சூழ்நிலைக்காக அவங்க ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சாங்களாம். So every day she started her every routine, morning routine as well as all her routine with a prayer. எந்த விஷயம் பண்ணாலும் அந்த ஜெபத்தோடு தான் அவங்க முதல் ஸ்டார்ட் பண்ணாங்களாம். So when she started praying for the situation, she found a very decent job. ஒரு நல்ல டீசெண்டான ஒரு ஜாப் அவங்களுக்கு கிடைச்சதாம். அந்த ஜாப்பை பார்த்துட்டு அவங்களோட எல்லா டெப்டையுமே அவங்க அடைக்கிறதுக்கு, எல்லா கடனையுமே அவங்க அடைக்கிறதுக்கு அவங்க ப்ரேயர் பண்ணி ப்ரேயர் பண்ணி இதை அவங்க வேலை பார்த்து அவங்க கடனை அடைக்க ஆரம்பித்தாங்களாம். கடைசியில் எல்லாம் செட்டில் பண்ணி ஒரு நல்ல ஒரு வீடையும் அவங்க வாங்கினாங்களாம். Then she prayed for her family. அவங்க ஃபேமிலிக்காக ரொம்ப ப்ரேயர் பண்ணாங்களாம். என்னை இழந்து போன, என்னை விட்டுட்டு போன என் ஹஸ்பண்ட் விட்டுட்டு போன என் பிள்ளைங்க எனக்கு திரும்ப வருவாங்களா, என்னை தேடி வருவாங்களான்னு சொல்லி அவங்க அதுக்காகவும் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தாங்களாம். அண்ட் சடன்லி ஒன் டே அவங்க ரெண்டு பிள்ளைங்களுமே அவங்கள தேடி வந்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பிள்ளைங்களும் வந்து அவங்க அம்மா கூட வந்து சேர்ந்தாங்களாம். விட்டுட்டு போன அவங்க ஹஸ்பண்டும் அவங்கள தேடி வந்தாங்களாம். So it was a very beautiful testimony. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சாட்சியை நான் எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆண்டவரால் கூடாத காரியம் எதுவுமே இல்லை. ஒரு நல்ல ஒரு வீடும் அவங்க புதுசாக வாங்கினாங்க. அவங்களோட கடன் எல்லாம் மாறிச்சு. அவங்க இது எல்லாத்துக்கும் சென்டராக காடை வைக்கும்போது அவங்க என்னென்னலாம் இழந்தாங்களோ எல்லாமே அவங்களுக்கு வந்து ரொம்ப ரெட்டிப்பான இது முறையில் அவங்களுக்கு வந்து நல்ல பிளஸ்டான ஒரு இதாக வந்து அவங்களுக்கு வந்துச்சின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க.
ஸோ அதே தேவனை தான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து உங்களையும் நேசிக்கிறாரு. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்ககிட்டயும் அவர் அதான் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ எனக்கு இதெல்லாம் தொலைச்சிட்டேன், இதெல்லாம் நான் லூஸ் பண்ணிட்டேன், எனக்கு திரும்பவும் எனக்கு இன்னொரு சான்ஸ் கிடைக்காதா, எனக்கு வந்து இன்னொரு அகெயின் எனக்கு காட் ஏதாவது ஹெல்ப் பண்ண மாட்டாரா, இந்த சுச்சுவேஷனில் எனக்கு ஏதாவது ஒரு மிராக்கிள் நடக்காதான்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். So when you put God first, நீங்கள் when you seek his kingdom first, everything will be given to you. எல்லாம் அதிகமாகவே உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லி பைபிளில் போட்டிருக்கு. So if you believe this Jesus, please pray with me. Dear God, I thank for this wonderful promise word. சுவாமி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்காகவும் நான் ப்ரே பண்ணுறேன் சுவாமி. அக்கார்டிங் டு your word ஆண்டவரே, அவங்களோட மனசில் நீங்கள் பேசுங்க சுவாமி. அண்ட் முதலாவது உண்மையை அவங்க முன்னாடி வச்சு ஆண்டவரே, எந்த சுச்சுவேஷனுக்காக, எந்த காரியத்துக்காக அவங்க அதிகமாக ஏங்கி நிற்கிறாங்களோ அதை அவங்க கிட்ட சொல்லும்போது சுவாமி, நீங்கள் அவங்களுக்கு அதிகமாய் கொடுக்க போகிறதுக்காக நன்றி சுவாமி. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல விசுவாசத்தை நீங்கள் கொடுக்கறதுக்காக நன்றி சுவாமி. Bless each and every one, Lord. In the name of Jesus we pray. Amen.